Hello children, Jai Shriram. இன்னியோட topic நம்மளோட வீடியோவுக்கு ராமாயணம். அதனால ஜெய் ஸ்ரீராம். இப்போ நம்ம ஊர்லெல்லாம் நாங்கள்லாம் சின்னவாளாக இருக்கும்போது எங்கேயாவது படிக்க போயிட்டு திருப்பி ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கழித்து திருப்பி வந்திருக்கோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஊருக்கு திரும்பி வந்திருக்கோம்னா எப்படி கேட்பா, நம்ம அந்த ஊரோட காசிப்பு மேட்டர்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நான் வருவோம் கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி கேட்கறது இப்போ இப்போ இருக்கிற உங்களோட கரண்ட் டைம் வம்பா பேசணும்னா வம்பு எப்படி கேட்போம் நம்ம? என்னாச்சு, என்னோட படிச்சத அந்த பிரியான்னு நம்ம பக்கத்தில் நெய்பர் வீட்டு பொண்ணும், அது இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டோம்னா, அந்த பொண்ணு இப்போ வந்து பிஹெச்டிலாம் பண்ணிட்டு அது அமெரிக்காவில் இருக்குது. அவாத்துக்கு அது அது நிறைய பெரிய ராமாயணம் அது அப்படின்னு. ஏன் என்ன ஆச்சு? ராமாயணம்னா நிறைய ஈவெண்ட்ஸ் அந்த ஃபேமிலியை பற்றி இவன் சொல்ல போகிறான்னு அர்த்தம். அந்த பொண்ணு கனடாவில் வந்து பிஹெச்டி பண்ணிட்டு அப்புறம் அங்கேயே ஒரு கெனடியனை கல்யாணம் பண்ணிட்டு இருந்தோ. அதோட சிஸ்டர் வந்து சிங்கப்பூரில் இருக்குது. அது கல்யாணமே வேண்டான்ட்டு அது பாட்டுக்கு வேலை பண்ணிட்டு இருக்கு. மாமிக்கு தான் எதுவும் உடம்பு சரியா இல்லை, போன தடவை பார்க்கச்சே சொல்லியிருந்தா ஏதோ ரிப்போர்ட்டு டெஸ்ட் எல்லாம் பண்ண போகிறேன்ட்டு அப்படின்னு அவள் வீட்டு கதையே ஒன்று ஒன்றா சொல்லுச்சு. அதே கேட்குற அந்த ராமாயணத்தை அப்படின்னு கே சொல்லுவாள். அவ அது என்ன அர்த்தம்னா ராமாயணம் மாதிரி அது லாங் ஸ்டோரின்னு அர்த்தம். இப்போ நான் அந்த மாதிரி ஃபுல் ராமாயணம் இப்போ சொல்ல போகிறதில்ல. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே அமர் சித்திர கதால எல்லாத்தையும் படிச்சுட்டு, அதை தவிர டிவி சீரியல் அந்த ராமாயணம் ஃபுல்லாக எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதனால் நான் என்ன சொல்ல போகிறேன், ஹைலைட்ஸை மாத்திரம் சொல்லிவிட்டு வால்மீகியோட லைஃப்பை சொல்லிவிட்டு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் மாத்திரம் சொல்லிவிட்டு ஹைலைட் பண்ணிவிட்டு நான் இந்த வீடியோவை முடிச்சிடுவேன். இப்போ வால்மீகியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், இவர் பெரிய மகரிஷி வால்மீகி. பிறக்கும்போதே அவர் வால்மீகியாக இருக்கல. அவர் பிறக்கும்போது அவர் பேர் ரத்னாகர்னு பேர். அவர் ஒரு பெரிய டாக்குவாக இருந்தார். ஒரு கொள்ளை கூட்டத்துக்கு தலைவனாக இருந்த தன்னோட கூட்டாளியெல்லாம் அழைச்சிண்டு காட்டுப்பாதை வழியாக வர அந்த டிராவலர்ஸ் எல்லாரையும், பிரயாணிகள் யார் போனாலும் அவளை வந்து தன்னோட ஆயுதங்களால் குத்தி கொன்று அவாக்கிட்டேருந்து கொள்ளையடிச்சு பணம் காசு நகை எல்லாத்தையுமே எடுத்துட்டு அது வழியாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தார், தன் குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருந்தார். இவருக்கு பயந்து அந்த வழி யாரும் போக மாட்டான். பயந்துன்னு வேற ரூட்டில் போவாளே தவிர இந்த ரோட்டில் போக மாட்டான். இவருக்கு ஒரு குடும்பம், பசங்க, மனைவி, அப்பா எல்லாருமே இருந்தா. அந்த ரத்னாகர் டாக்குவை பற்றி அவன் இருக்கான், அவன் எல்லாம் கொன்னுடுவான், எல்லாரையும் அடிச்சிடுவான் அப்படின்ட்டு. அதனால யாரும் தனியாக போக மாட்டான். சேர்ந்து போனால் கூட கையில் ஒரு ஸ்பியர், தண் கொம்பு, குச்சி எல்லாம் எல்லாம் கம்பெல்லாம் எடுத்துட்டு போய் தான் பண்ணுவாள். பட் ஸ்டில் அவளால் அவனை ஒன்றும் அடிச்சு பண்ண முடியாது. ஸோ அவன் ஒரு டெரர் கிரியேட் பண்ணி வச்சிருந்தான். அந்த கிங், அந்த மினிஸ்டர், அந்த சேனாபதி எல்லாம் சேர்ந்து இது தானே பண்ணணுன்ட்டு அவள் யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ நாரதர் அந்த பக்கமாக வர்றார். நாரதர் வந்தவுடனே எல்லாரும் சொல்றா, சுவாமிஜி நீங்கள் அந்த வழியாக போகாதீங்கோ, அந்த ஃபாரஸ்ட் ரூட்டில் வந்து ஒரு இந்த வில்லேஜ்லேருந்து அந்த வில்லேஜ் போகணுன்னா வேறு ஏதான ரூட் எடுத்துக்கோங்க, இந்த ரூட்டில் போனீங்கன்னா இந்த டாக்கு வந்து அட்டாக் பண்ணுவா, அப்படி உங்களுக்கு சேஃப் சேவ் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொன்னோடனே அவர் என்கிட்ட என்ன இருக்குது, நான் என்ன ஜுவல்லரி வச்சுருக்கேன்னா மணி மணி இருக்கா, நான் ஜஸ்ட் ஒரு முனி, என்கிட்ட என்ன இருக்குது, ஒரே ஒரு வீணை தான் இருக்குது, என்ன என்ன பண்ண போகிறான் அவன்ட்டு அவர் அந்த ரோடு வழியாக நாராயணா நாராயணான்னு போயின்னு இருக்கு. அப்போது இந்த டாக்கு பார்த்துட்டான். பார்த்துட்டோன்னால தன்னோட தன்னோட பீப்புள் கேங்கெல்லாம் அழைச்சிட்டு அங்கே வந்து அப்படியே அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். எல்லாத்தையும் கொடுன்றான். அவர் சொல்கிறார், என்கிட்ட ஒன்றுமே இல்லையே, என்ன கொடுக்கணும் உனக்கு, நீ ஏன் இந்த மாதிரி வேலை பண்ணுற, உனக்கு வேற ஒன்றும் ஒரு லைவ்லிஹுட்டுக்கு வேற ஒரு வேலையும் தெரியாதா அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு என்ன பயமான்னு அவனை பார்த்தா, அவருக்கு ஒரு முனியாச்சு, அவருக்கு என்ன பயம்? ஸோ அப்படின்னா அதுக்கு அவன் சொல்கிறான், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, எனக்கு வேற எந்த வேலையும் செய்ய வேண்டாம், இது வழியாக தான் நான் பணம் பண்ணுவேன், என்னோடய ஃபேமிலியை காப்பாற்றணும், அவளெல்லாம் நான் அப்படியே விட முடியாது, அவளுக்கு கம்ஃபர்டபுளாக அவளுக்கு வச்சுக்கணுன்னா எனக்கு மணி வேணும், நான் இது ஒரு வழி தான் நான் பண்ண தெரியும்னு. ஐயோ இந்த வழியாக பண்ணுறேன், இது இது வந்து இதில் இதில் ஒரு தயா தாட்சண்யம், ஒரு கருணா, அவளை பார்த்தா பீப்புள் கிட்ட உனக்கு இல்லையா, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் ரூத்லெஸ்ஸாக அடிச்சிடுவேன் எல்லாரையும் அப்படின்னா. அதுக்கு அவர் சொல்கிறார், அதனால அந்த மாதிரி பண்ணுனா உண்மை உனக்கு நிறைய பாவம்னா சேரும், புண்ணியம் பாவம்னு பார்க்க மாட்டியா நீ? போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணியோ அதோட பலன் இப்போ நீ டாக்குவா பிறந்திருக்க, இப்போ நீ இந்த மாதிரி லைஃபை நடத்த போறியா அப்படின்னு கேட்குறாரு. நீ எனக்கு அட்வைஸ்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறான். அவர் சொல்கிறார், நீ ஒன்று பண்ணு, உன்னோட பணத்தெல்லாம் நகை பணம் எல்லாத்தையும் உன்னோட ஃபேமிலி தானே அனுபவிக்கிறது, அவகிட்டயே போய் நீ கேளு, என்னோட பணம் காசெல்லாம் நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி இந்த பாவமான காரியம் எல்லாரையும் கொ நான் கொன்னுட்டு அவாக்கிட்டேருந்து அந்த கொலை பண்ணின்னு அதுக்கப்புறமா அவள்கிட்ட பணத்தை எடுத்துன்னு வரேன்னா அது எவ்வளோ பெரிய பாவம், அந்த பாவத்தை நான் சுமந்துன்னு இருக்கேனே, அதை நீங்கள் ஆளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேளு அப்படின்னு நாரத முனி சொல்லித்தரு. இவன் நிச்சயமா அவன் ஷேர் பண்ணிப்பா, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை அப்படின்னு போகிறான். நான் இங்கேயே இருக்கேன், நீ நாளைக்கு வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்னு அவர் அங்கேயே இருக்கு. இவன் தன் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட போய் முதல்ல அவ அப்பா கிட்ட போய் சொல்கிறான்.
அதுக்கு அவ அப்பா சொல்கிறா, அது பாருப்பா, உன்னோட கர்மத்தோட பலன் உனக்கு வருது, அதை நான் எப்படி ஷேர் பண்ணிக்க முடியும்? நான் பண்ணுற கர்ம பலன் தான் எனக்கு வரும். நீ வந்து இந்த மாதிரி ஒரு பாவ காரியம் பண்ணி எல்லாரையும் அடிச்சு கொன்று பணத்தை எடுத்துன்னு வந்தேன்னா அந்த பாவம் உனக்கு தான் இருக்கு, எனக்கு வராது எப்படியும் அப்படின்னு. ஒய்ஃப்ட்ட கேட்டால் அவளும் அதே சொல்கிறா. பசங்களை கேட்டால் எங்களுக்கு இந்த மாதிரி நீ கொண்டு வான்னு நான் சொல்லவே இல்லையே, எதுக்கா இப்படி இந்த ராங் வேல போய் நீ மணி எடுத்துன்னு வர, எங்களுக்கு வேண்டாம், உன்னோட பாவம் எல்லாம் நாங்கள் ஷேர் பண்ண முடியாதுன்னு உடனே ரொம்ப சேடாக ஃபீல் பண்ணி டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறான். திருப்பி ஃபாரஸ்ட்டுக்கு வந்து நாரதரையே மீட் பண்ண வரான். நாரதர் பார்த்துட்டு கேட்குறார், ஏன் நீ வந்து மூஞ்சியெல்லாம் ரொம்ப தளர்ச்சியாயிட்டு ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணிட்டு இருக்க போல் இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னா அவன் சொல்கிறான், எங்கள் ஃபேமிலியில் யாருக்குமே என்னோட பாவத்துலேருந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இல்லை, யாருமே தயாராக இல்லை, நான் தான் என்னோட பாவத்தை சுமக்கணும் அப்படின்றான். இதுக்கு அவர் சொல்கிறார், ம் சரி அப்போ நீ ஒன்று பண்ணு, அவாக்கிட்ட எப்படியும் அவ கேட்கல, நீ தான் வச்சுருந்தாகணும்னு இந்த பாவத்தெல்லாம் நீ வந்து எப்படியான ஏதான ஒரு நல்ல காரியங்கள் பண்ணி நான் கடவுள்கிட்ட சரணாகதி பண்ணி தியானம் பண்ணி அந்த பாவத்திலேருந்து உன்னை விடுவிக்கும்படியா நீ காக்க முடியும். நான் இனிமேல் பண்ண மாட்டேன், பண்ண பாவத்தெல்லாம் ரொம்ப இப்போ சேடாக ஃபீல் பண்ணுறேன், இனிமேல் நான் பண்ணலை அப்படின்னு நீ வந்து ரிப்பெண்ட் பண்ணி சொல்லு அப்படின்னோடனே, எனக்கு எப்படி சொல்ல தெரியும், எனக்கு ஒன்றும் நான் படிக்கலை போகல ஒன்றும் தெரியாது, எப்படி ப்ரே பண்ணணும், என்ன ஸ்லோகம் சொல்லணும், எதை பண்ணணும், எந்த பெருமாளை எப்படி நினைக்கணும், ஒன்றுமே தெரியாது எனக்கு. என்ன ஒன்று அவர் சொல்கிறார், இந்த இது இருக்கு பார்த்தியா, அந்த மரத்தடியில் நீ நின்றுன்னு இருக்க, இதே மரத்தடியிலே உட்காந்துக்கோ, உட்காந்துட்டு இந்த மரத்தையே நினச்சிக்கோ, மரத்தை நினச்சிட்டு மரம் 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 மரம்னு சொல்லிட்டே மெடிடேட் பண்ணு, அந்த கண்ணை மூடிக்கோ, ஒரு இடத்துல உட்காரு, வேறு எதை பற்றியும் நினைக்காத, மரத்தை பற்றி நினச்சிக்கோ, மர மர மரன்னே சொல்லிட்டு இருந்தோடனே அப்படி ஆரம்பிச்சது தான் அந்த மர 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 மரன்னு ராம ராம ராமன்னு ஆயிடுத்தது. அப்படியே கண்டினியூஸாக அதே இடத்துல உட்காந்துட்டு ஹீ கண்ணை மூடின்னு அதே இடத்துல உட்காந்துட்டு ரொம்ப நாளைக்கு தபஸ் பண்ணுறார், மெடிடேட் பண்ணுறார். பண்ணான்னு பண்ணோடனே அந்த ரத்னாகர் வந்து அப்படியே அவர் மேலே அந்த ஆன்ட் ஹில் இருக்கு இல்லையா, ஆன்ட் ஹில் அந்த மட்டு மண் அது நல்லா மூடின்றது, முழுசா அவரை மூடின்றதுனால வால்னா சன்ஸ்கிருத்தில் ஆன்ட் ஹில், அந்த வால்மீகி அந்த வால் வந்து ஃபுல்லாக அவரை கவர் பண்ணி அப்படியே ஒரு ஸ்டாச்சு மாதிரி உட்காந்துட்டே இருக்கு. ஒரு ஸ்டோன் ஆட்டம் உட்காந்துருக்கு, அது மேலே எல்லா வால் முழுக்க அந்த ஆண்ட் வந்து கவர் பண்ணிடுத்து. அது மாதிரியே அவர் ரொம்ப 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 இயர்ஸ் அப்படியே உட்காந்துருக்க, பசி தாகம் இல்லாமல் மெடிடேட் பண்ணுறார். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு மழையெல்லாம் ரொம்ப டாரன்ஷியல் ரெயின்லாம் வந்து அப்படியே பிரளயம் மாதிரி ரெயின் வந்ததுல எல்லாம் டிசால்வ் ஆகிட்டு அந்த அந்த மண்ணுலேருந்து அவர் வெளியில் வர்றார். வெளியில் வந்துட்டு தன்னோட ஒரு இடத்துல ஆசிரமம் மாதிரி ஒரு தன்னோட இடத்துல உட்காந்துண்டு தாட்ஃபுல்லாக உட்காந்துன்னு இருக்கார். இதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.